அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆத்மா வணக்கம் சாமி. ஆஹ் எனக்கு என்ன கேள்வினாக்கா, ஒரு ஆத்மா உடல் விட்டு வெ- வெளியேறிடுது. வெளியேறின பிறகு சில க- அந்த குடும்பம் வந்துட்டு அந்த ஆத்மாவுக்கு வந்துட்டு ஆஹ் வருஷம் வருஷம் ஒரு படையல் மாதிரி போட்டுன்னு இருப்பாங்க.
படையல் போடுறாங்க.
அந்த ஆத்மா வந்துட்டு அடுத்த உடல் எடுக்காத வரைக்கும் அந்த பிலீஃப் என்னன்னாக்கா, அந்த உ- உண படைச்ச உணவு வந்து அந்த ஆத்மா போய் சேருது அப்படின்னு.
ம் ம்
சப்போஸ் அந்த ஆத்மா வந்து இன்னொரு உடல் எடுத்துருதுன்னு வச்சுங்களேன், ஆனால் இவங்க வருஷம் வருஷம் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் இது ஆதங்கம். இது இது வந்து உடலை விட்டு உயிர் போயிட்டாவே சாப்பிட்றது ஆத்மா, எந்த ஆத்மாவும் சாப்பாடு சாப்பிட முடியாது. வேறு எந்த பொருளையும் அது சாப்பிட்டு வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதுக்கு மண்ணின் சக்தி கிடையாது ஆத்மாவுக்கு. ஆத்மாவுக்கு இருக்கிறது சப்தம், நெருப்பு, காற்று, நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் இல்லையா, அது மூணு தான் அது ஆன்மா.
ஓகே. ஆமாம். சரிங்க. ஓகே.
மீதி மனசு இருக்குதே அது மனுஷன், அதுக்கு உணவு தேவைப்படுது.
சரிங்க. சரி.
அதனால் அதுக்கு உணவு போடணும். இந்த உணவு போட்டதனுடைய பழக்கத்தில் அது இறந்த பிறகு இருக்கிறவங்க படைக்கிறாங்க. ஆனால் இந்த படைச்சதுக்கும் இறந்து போனவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, அந்த பொருளுக்கும் அதுக்கும். இது அவங்களுடைய மன நிறைவுக்கு. இப்போ உங்கள் அப்பா இறந்துட்டார், ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் பொறுத்து தான் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. இப்போ உங்கள் பையனுக்கு ஒரு நாலு வயசு. உங்கள் அப்பாவை எப்படி அடையாளம் காட்டுவீங்க, எப்படி சொல்லுவீங்க? இதை செய்யும்போது இதுதான் தாத்தா, இதுதான் ஆயா, அதை காட்டுறதுக்காக செய்கிறியே தவிர செத்தவங்களுக்கும் இதுக்கு படையலுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம். தாத்தா. ஆமாம். ஆமாம்.
ஏன்னா உடல் தான் எல்லாத்தையும் உண்ணும், ஆன்மா எதுலேயும் உண்ணா, எத்தையும் உண்ணாது.
ஆமாம்.
அதுக்கு உண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அதுக்கு அதுக்கு இன்ப துன்பம் எதுக்கு இருக்குதோ அதுதான் சாப்பிடணும்.
சரிங்க சாமி.
ஆன்மாவுக்கு இன்ப துன்பம் இல்லாத பொருள், அது எதுவும் சாப்பிட்டு வாழணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் உடலுக்கு இன்ப துன்பம் உண்டு, அது சாப்பிட்டா தான் வாழும், இல்லைன்னா செத்து போயிடும்.
சரி.
உலகத்திலேயே கடவுள் அப்படின்றது எது அப்படின்னு என்ன கேட்டாங்கன்னா உணவு தான். மீதி கடவுள் எல்லாம் கிடையாது. அதனால தான் இந்து மதத்தில் ரொம்ப புனிதமான வழியை வகுத்து வச்சோம் அப்போவே அறிவாளிகள். எந்த கறி மீன் ஆக்கி போட்டாலும், ஆடி மாதம் கூழ் ஊற்றணுன்ட்டு ஆக்கி போட்டாலும் அதையும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். சரி, மற்ற மார்கழி மாதம் பெருமாளை கும்பிட்றேன்னு வடை பாயசம் செய்து போட்டாலும் அதையும் சாப்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். ஏன்னா எந்த கடவுளாலையும் மனிதனை காப்பாற்ற முடியாது, உயிரினத்தை, உலகத்தில் இருக்கிற உயிரினத்தை காப்பாற்ற முடியாது. கடவுள்ன்றது மனிதனுக்கு மட்டும்தானே இருக்குது, மற்றதுக்கெல்லாம் இல்லையே. ஆனால் மற்றதெல்லாம் உயிரோட வாழலையா? அப்போ இவன் கடவுள் இல்லைன்னா வாழ மாட்டானா? ஆனால் சாப்பாடு இல்லைன்னா ஒரு உயிரினம் கூட உலகத்தில் நிற்காது.
அப்போது ம உயிரினத்தையும் மனிதனையும் காப்பாற்றினுக்கிறது உணவு தான். உணவை தான் முதல் கடவுள், அப்புறம்தான் மற்றதெல்லாம். புரியுதா?
சரி சரி.
இது இது வந்து நம்ம சயின்டிஃபிக் பிறப்பு யோசித்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு புல்லு பூண்டு கூட ஆகாரம் தேவைப்படுது.
ஆமாம்.
மழைன்னு ஒன்று இல்லைன்னா ஒரு புல்லு பூண்டு கூட வராது இல்லையா?
புல் வரையிறது. ஆமாம் ஆமாம்.
ஒரு காட்டில் வாழ்கிற ஜீவராசிகளுக்கு இன்னொரு ஜீவன் அடிச்சு சாப்பிடலன்னா வராது.
வருது.
கடவுள் கிடையாது, உயிரோடு வாழ்ந்த நானூறு வருஷம் வாழுது. ஆமாம், கடவுள் இல்லை. ஆனால் மனிதன் நாற்பது வருஷம் வாழ மாட்டான, நல்லா செத்து போறான, கடவுளை ஊந்து ஊந்து கும்பிடுறவன். அப்போ கடவுள் காப்பாத்துறானா அப்படின்னா கடவுள் காப்பாற்றல. ஒவ்வொரு மனுஷனையும் உணவு காப்பாத்தினுக்குது. உணவு தான் உலகத்தில் கடவுள். ஒரு பிறந்த குழந்தை கடவுள் தெரியுமா? ஆனால் உணவு தேவைப்படுது அதுக்கு
ஆமாம், கண்டிப்பாக.
இல்லையா? உணவு தான் கடவுள். கடவுள்ன்றதெல்லாம் ஒரு கற்பனை தான். அமைதி வேணும்னா ஆசீர்வாதத்தால் அமைதி வராது.
பாடம் எடுத்து இல்லை
அதெல்லாம் சும்மா ஏமாத்துகிற விஷயம். நான் யாருக்கும் நான் ஆசீர்வாதம் பண்ணால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க அப்படின்லாம் ஏன் இல்லை இல்லை, நான் அந்த மாதிரி ஏமாத்துறதில்லை.
இல்லை, என் மனது திருப்திக்காக, ஏமாறத்துக்காக நான் வரலையே.
அமைதியாக இருக்கணும்னா ஒரே ஒரு வழி, நீ அந்த பாதையில் பயணம் பண்ணணும். உன் மனம் அடங்கினா தான் உனக்கு அமைதி வரும்.
எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு.
ஆமாம், அந்த ம பாடம் வாங்கி பாடத்தை சீராக பண்ணிங்கன்னா மன அமைதி தானாக கிடைக்கும். ஆசீர்வாதம் ஆண்டவனே வந்து ஆசீர்வாதம் பண்ண கூட மன அமைதி கிடைக்காது.
இல்லைங்க, அந்த இதுக்காக தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் நான்.
பாடம் தான் அதுக்கு முக்கியம். ஏன்னா மனம் அடங்கினா புலன் அடங்கும், புலன் அடங்கினா மனம் அடங்கும். இந்த மனம் அடங்கினா தான் அதுக்கு ஆரவாரம் இல்லாத அது அமைதியில் இருக்கும். அது அடங்கலைன்னா ஆரவாரம் பண்ணும். அதனால தான் சொன்னான், மனுஷனுக்கு முதல்ல அகங்காரம் அழியணும்டான்னா. அகங்காரம் அழிஞ்சாதான் அவன் அமைதியோடு வாழ்வான். அகங்காரம் தலைக்கு ஏறி போச்சுன்னா அவன் வாழ்க்கையை சின்ன பண்ணுமா போயிடணும். அதனால் ஆசீர்வாதத்தால் எதுவும் நடக்காதுப்பா, அதெல்லாம் கற்பனை.
இல்லைங்க, பாடத்துக்காக அந்த பாடம் கற்றுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்.
அது ஒரு ஒரு நம்பிக்கை அவங்க உங்களுக்கு. ஆமாம், அதுதான் வழி அதுக்கு.
சரி, நம்ம வீட்டில் யாருன்னா சொன்னதை சரி இந்த மாதிரி செய்யாதுங்க நல்லது சொன்னால் அவங்க வந்து நீ நான் சாமியார் ஆகிட்டேன்றாங்களே.
நீ ஏன் அவங்களெல்லாம் போய் சொல்லின்னுக்கிற? இதை நான் உபதேசம் கொடுக்கும்போதே நான் சொல்கிறேன், இதை கட்டின பொண்டாட்டியாண்ட சொல்லாத, பெத்த பிள்ளையாண்ட சொ அதுதான் வீட்டில் தான் வீட்டில் தானே பொண்டாட்டி தானே, பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாத, புள்ளக்கிட்ட சொல்லாத, தாய்கிட்ட சொல்லாத, தகப்பங்கிட்ட சொல்லாத, உன்னை வரைக்கும் வச்சுக்கின்னு செய்யாத அப்படின்னு.
அப்படி இல்லை சார். ஐயோ, இந்த உபதேசத்துக்கு நான் சொல்லலை, வீட்டில் வீட்டில் இது. ஆமாம், இல்லை இதை பற்றி நான் எதுவும் சொல்லலை.
ஏன்னா இதை வந்து உபதேசம் வாங்கினா சாமியார போயிடுவானா? எவனாவது பொண்டாட்டியை விட்டு போவானா?
அதுதான் சார்.
என் சாமியை ஒன்றா விட்டு போடுவான் ரவுட்டில்.
ஐயோ, நல்லதை சொல்ல விட மாட்டிருக்காங்களே.
நல்லது சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களுக்கு என்னென்னா உன் வருமானம் இல்லாமல் போயிடும். பொம்பளைங்க ஆம்பளைங்க போய் பயப்படுறதுக்கு காரணம் என்ன? வருமானம் இருக்காது, மரியாதை இருக்காது. அதுக்கு தான் ஆம்பளைங்க சாமியாரை போகக்கூடாதுன்னு அவங்க அச்சப்படுறாங்க. வேற ஒரு காரணமும் கிடையாது. நீ இல்லைன்னா அவங்களுக்கு வருமானம் வருமா? அவங்க போய் உழைக்கணும். அப்போ நீ சாமியாரை போட்டின்னா அவங்க கதி என்ன ஆகும்? அதனால உன்னை தடுக்கிறாங்க.
ஐயா, சாமியார் போகலையே, நம்ம நல்ல விஷயத்த நல்ல விஷயத்த சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்களே.
போக முடியாதுப்பா, நீ இல்லை, யாரும் போக முடியாது. இங்கே இருக்கிற ஒருத்தன் கூட போக முடியாது. சாமியாரை போகிறவள் விளையாட்டு இல்லை. யார் போவான்? பொண்டாட்டி எவன் கண்ணுக்கு தெரியாதுக்கிறானோ அவன் மட்டும்தான் போக முடியும். தாய் எவன் கண்ணுக்கு தெரியாதுக்கிறானோ அவன் மட்டும்தான் போக முடியும். உலகம் யார் கண்ணுக்கு தெரியாதுக்கிறானோ அவன் மட்டும்தான் போக முடியும்.
ஓ, நாலு வருஷமா
வேலை வெட்டி செய்துக்குன்னு பொண்டாட்டி புள்ள குட்டியை பெற்றுக்குன்னு பொண்டாட்டி விட்டுட்டு போடுவானா? கடவுளை ரோட்டில் போட்டுடுவான், பொண்டாட்டியை தூக்கி தலையில் வச்சுன்னு தெரிவான் உலகம். அப்படிப்பட்ட உலகத்தில் ப சாமியாரை போகிறான்.
கேட்க மாட்டேங்குது.
மனுஷனா வாழுங்கன்றதுக்கு தான் நான் உபதேசம் கொடுக்குறேன். இங்கே யாரும் சாமியாரை போகிறதுக்கு நான் உபதேசம் கொடுக்குறதே இல்லை, அது முடியவும் முடியாது.
விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்குது. நம்ம நல்ல விஷயத்தை புரிய மாட்டேங்கிறாங்களே.
புரிஞ்சுப்பாங்க, ஒரு நாளைக்கு புரிஞ்சுப்பாங்க, டெய்லி சொல்லிக்கினே இருப்பாங்க. அதை நீ செய்யறதை செய்துக்கினே என்ன இந்த நாயை அப்படித்தான் விட்டுட்டு போயிடுவாங்க.
கடவுள் காடும் மலை கோவிலில் இருக்காங்க. கடவுள் எனக்கு உள்நோக்கி இருக்கா? உள்நோக்கி பார்க்கணும்னா என்ன சாமி?
இங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்க?
பாடம்.
அதை செய், உள்நோக்கி போயிடும். காடு மலையில் இருக்கிறாங்க, கடவுளாக இருக்கிறாங்க, கோயிலுங்க தானே இருக்குது. நீங்கள் போய் எப்போ கடவுளை பார்த்தீங்க?
இல்லை சாமி.
பின்ன கோயிலை பார்த்துட்டு வந்தீங்க. கடவுள் உனக்குள்ளவே இருக்கிறாரு, நீ உன்னை தேடு, கடவுள் தெரிஞ்சிடும். அதனால தான் பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொன்னார், ஊனுக்குள் நீ இருந்து உலாவினதை யான் அறியேன் பராபரமேன. எனக்குள்ளவே நீ இருந்துக்கிற, இவ்வளோ நாள் முட்டாளாக வாழ்ந்துக்கிறேன் நான், என்னை பற்றி அறியாதே அப்படின்ட்டு. அதனால் கடவுள் உனக்குள்ள இருக்கிறாரு, நீங்கள் சொல்கிற பாடத்தை சரியாக செய்ய, அதை பார்ப்ப நீ.
சாமி, நம்மளுக்கு சோம்பல் வரத்துக்கான சோம்பேறித்தனம் வருது சாமி, அது எதனால் வருது சாமி?
ஆமாம், புத்தி சரியில்லைன்னா வரும்.
புத்தி சரியில்லை
புத்தி சரியில்லைன்னா சோம்பேறித்தனம் அதிகமாக வரும்.
ம் சாமி, நம்ம மனம் மனம்ன்றது சமநிலையாக இருக்கணும் எப்போவுமே.
ஆ மனம் சமநிலையாக இருந்துச்சுன்னா அது ஆன்மாவாயிடும். மனம் எதனா சொல்லிக்கினே இருந்தால் தான், எதனா செய்துனே இருந்தால் தான் அதுக்கு பேர் மனம். அதனால் அது இப்படி தான் செய்துக்கும். அது வயசு இருக்குது, என்ன மாதிரி வயசு ஆச்சுன்னா அது கம்மன் உட்காந்து கிடக்கும். உன்ன மாதிரி வயசில் ஊர் ஒம்பெல்லாம் வச்சுன்னு தெரியும்.
அப்படிலாம் இல்லை சாமி.
சொல்லு
சாமி, கடவுளை எந்த வயதில் பார்க்கலாம் சாமி?
ஏம்மா?
எந்த வயசில் பார்க்கலாம் சாமி?
இப்போ பதினாலு வயசுலேருந்து தேடணும், அப்போ தான் கடவுள் கிடைக்கும்.
தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா நான் நான் இருபத்தி ரெண்டில் வந்தேன் சாமி. இப்போ பாடம் பண்ணின்னு இருக்கேன் சாமி.
சரி
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் சிக்கன் சாப்பிடாத கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் கட்டுப்பா கட்டு கட்டுக்கோப்பாக தான் இருக்கேன்.
சரி
ஆனால் வீட்டில் இருக்கலாம் மாற்ற முயற்சி பண்ணுறாங்க சாமி.
சரி, அவங்க சாப்பிட்டோம், உனக்கு என்ன போச்சு? என்ன அவங்க இதில் வந்து உபதேசம் வாங்கலையே.
இல்லை,
இந்த உபதேசம் வாங்கினவங்க தான் சாப்பிட வேணான்ற, உபதேசம் வாங்கினவங்க சாப்பிட்டுன்னு கிட்டோமே, நமக்கு என்ன போச்சு? எக்கேட்னா கெட்டு போட்டவங்க நமக்கு என்ன? அது நம்ம தப்பிச்சுன்னு ஓடிடுவோம்.
ஆனால் கிண்டல்லாம் அதிகமாக பண்ணுறாங்க.
பண்ணட்டும், நீ ஏன் அதை யோசிக்கிற? உன்னை யோசி, நீ அவங்கள யோசிக்காத.
தன்னை அறியார், தனி மந்திரம் சொல்லுவார் பொருளை அறியார், மந்திரம் செபிப்பார்கள் வட்ட வீட்டினுள், மதிலினை சுற்றுவார் வாயில் காணார். ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு காம்பவுண்டுன்னு இருந்தால் அதில் என்ன இருக்கணும்? வாசப்படின்னு ஒன்று இருக்கும். உள்ளே போகிறதுக்கு வாசல் இருந்தால் வெளியே போகிறதுக்கும் வாசல் இருக்கும். மகாபாரதத்தில் அர்ஜுனோட புள்ள அபிமன்யு, அந்த அபிமன்யு கருவில் இருக்கும்போது கிருஷ்ணன் வந்து சொல்லினுக்கிறான், எப்பா சக்கர வியூகம்னு ஒன்று இருக்குது, அதை எப்படிலாம் உடைக்கணும்னு அபிமன்யோட அம்மாவுக்கு சொல்லிக்கினே இருக்கிறான். இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தூங்கிட்டாங்க. உடச்சின்னு உள்ளே போகிற வரைக்கும் சொல்லிட்டான். அந்த சொல்லி திரும்பி ரிட்டர்ன் வரதுக்கு முன்னாடி அவங்க தூங்கிட்டாங்க. ஆனால் உள்ளே ஒரு குழந்தை ஊங்கொட்டின்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு கிருஷ்ணனுக்கு, இவன் வெளியே வந்தானா கதையே வேற மாதிரி ஆகிடும். மகாபாரதத்தோட கதாபாத்திரத்தை யாருக்கு முக்கியம்னா அர்ஜுனனுக்கு மட்டும் முக்கியம்.
மற்ற எல்லாம் அழிய போகிற ஒரு கதாபாத்திரம் தான். அப்போ அர்ஜுனன் மட்டும்தான் அங்கே இருக்க போகிறான். அர்ஜுனன் மட்டும்தான் எல்லா விதையும் தெரிஞ்சவன் உடச்சி உள்ளேயும் போக முடியும், திரும்ப வெளியே வர முடியும். ஆனால் அபிமன்யுக்கு அந்த விஷயம் தெரியாது. ஏன்னா உள்ளே உடச்சின்னு போகிற வரைக்கும் கிருஷ்ணன் சொன்னான், அதுக்கப்புறம் அவன் சொல்லலை, வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் அதே மகாபாரத போர் நடக்குது. நடக்கும்போது சொல்கிறான், பெரியப்பா சித்தப்பா எல்லாம் நிற்கிறாங்க. டேய் மவனே, எனக்கெல்லாம் தெரியாது, துரோணாச்சாரியர் என்ன பண்ணுறான், சாமர்த்தியமாக சக்கர வியூகத்தை போட்டுருக்குறான், இப்போ என்னால் உடச்சின்னு போக முடியாது, நீ உள்ளே போ. அவன் சொல்கிறான், அபிமன்யு சொல்கிறான், என் வேகத்துக்கு உங்களால் வர முடியுமான்னு கேட்குறான். நீ ஒன்றும் கவலைப்படாத மவனே, நாங்கள் எல்லாரும் உன் பின்னாடியே, நீ உடச்சின்னு போகும்போது நாங்கள் எல்லாம் கூட வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறான். இந்த பெரிய பொண்ணையும் சித்த பொண்ணையும் நம்பி அபிமன்யு உள்ளே போகிறான். ஆனால் அபிமன்யோட வேகத்துக்கு யாராலையும் உள்ளே வர முடியல. திரும்ப லாக் பண்ணிடுறாங்க. அபிமன்யு உள்ளே போய் மாட்டிக்கிறான். உள்ளே போனதுனால வெளியே வர முடியல. புரியுதுங்களா? அப்போ இந்த மாய பிரிவை இறைவன் கொடுத்துட்டான், நம்ம தப்பிச்சு போக வழி தெரியல. அப்போ நம்மளோட நிலை என்னன்னா, வட்ட வீட்டுல ஒருத்தன் சுத்தி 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 வரானா, அவன் நிலை எப்படி, வாசல் படியே இல்லாம போனானா அவன் என்னைக்கு போய் முடிக்கிறது? முடியாத. அந்த மாதிரி ஒரு பிறவிடா நமக்கு அமைஞ்சுது. இந்த பிறவி எப்போ முடியும் தெரியாம சுத்தி சுத்தி வரோம். எதுக்கு சுத்துறோம் நமக்கே தெரியல. தப்பிச்சு போக ஒரு வழி இருக்குதுன்னு அதை யாராவது சொன்னாங்கன்னா அதை இறுக்கமா பிடிச்சிக்கோ. பிடிச்சிங்கன்னா நீ தப்பிச்சு போக வழி அறியும். அதுதான் என்ன சொல்ற, தந்திரம் சொல்லுவா தம்மை அறியார். ஆயிரம் வழி சொல்லுவான்பா. யார் அவனா? தன்னை அறியாதவன். தன்னை அறிஞ்சவன் சொல்ல வேண்டிய வேலையெல்லாம் அவன் செயலில் காட்டுவான். தனி மந்திரம் சொல்லுவார், பொருளை அறிவார். மந்திரம்லாம் சொல்லினே இருப்பான். யாருக்காவது அதோட பொருளை தெரியுமானா பொருள் தெரியாது. அந்த மந்திரன்றது மூச்சை உனக்குள்ள அடக்கணும். மந்திரம் சொல்றது வெளியே போகிற மூச்சை உனக்குள்ள அபியாசம் பண்ணி உன் மூலாதாரத்தில் கனலை ஏற்றணும். அதுக்கு தான் மந்திரம் ஒரு உதவும். வெறும் வாயில சொல்லக்கூடிய மந்திரம் உதவாது. மந்திரம் செபிப்பார்கள் வட்ட வீட்டினுள், மதிலணி சுற்றுவார் வாயில் காணார். மந்திரம் சொல்றோட நிலைமை என்னாகும்? நம்ம வீட்டில் பணமழையாக கொட்டணும் மந்திரம் சொன்னோம்னா எங்கே போய் முடியும்? பணம் மழை கொட்டாது. ஆனால் இந்த மூச்சை எனக்குள்ள உருவேத்தி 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 இந்த மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம்ன்ற விஷயங்களை நான் தாண்டணும்னா என் வீட்டில் இருக்கிற அந்த வறுமையானது தானாகவே குறையதை நம்ம கண் கூட பார்க்கலாம். அப்போ நான் கஷ்டம் கஷ்டம்னு எப்போ எது வரைக்கும் சொல்லுவேன்னா, இதெல்லாம் மேலே நோக்கி போகிற வரைக்கும் தான். மேலே நோக்கி போனால் நான் லட்சாதிபதி ஆகணும், லட்சாதிபதி ஆக மாட்டேன். ஆனால் இந்த கஷ்டத்தினால கஷ்ட நீ துன்பப்பட மாட்ட. எல்லாம் இருக்கும், ஆனால் எதுவுமே உன்னை வருத்தாது. அந்த வருத்தம் இல்லாத ஒரு சக்தியை உனக்கு கொடுக்கும். அதுதான் அவங்க சொல்ல வராங்க.
எவ்வுலகம் சொந்தமதாய் எய்தும் பயன் என் எங்கள் ஆதி பாதாம்புயம் என்னா காலையில் இவ்வுலக வாழ்வு தானும் இன்றே அரும் என்று எண்ணி காத்தான் அடிநடைந்து ஆடு பாம்பேன்றாரு. எவ்வுலகம் சொந்தமாக கொடுத்தா என்னடா பயனு? அதை கூடவே எடுத்துன்னு போயிட முடியுமா உன்னால? எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டேன், கூடவே எடுத்துன்னு போயிடுவானா? எடுத்துன்னு போக முடியாது சாமி. அப்புறம் எழுதி கொடுத்தா என்ன பயனு? இப்போ நிறைய பேருக்கு அப்படிதான் ஒரு ஆசை வந்துக்குது, எல்லாத்தையும் என்கிட்ட எழுதி கொடுத்துரு, நீங்கள்லாம் ஓரமாக போய் உட்காருங்க, ஆசை வருது இல்லை. ஆனால் பயன் ஏதாவது இருக்குமானா நாளைக்கே அதெல்லாம் மாறிடும்டா அப்படின்றாரு. எங்கள் ஆதி பாதாம் போயும் என்ன காலையில், நீ எல்லாத்தையும் கொடுத்தவன் யாரோ அவனுடைய பாதத்தை நீ நினைக்காம போயிட்டா இது எதுவுமே சாஸ்வதமாக நிலைக்காதுப்பா. இப்போ ஐயா பாருங்க, இது எல்லாத்தையும் உருவாக்குனாரு. எங்கே போனார் அவரு? இங்கேயே இருக்கிறாரு. ஆனால் அரண்மனையே கட்டி அதுக்குள்ளே வாழ்ந்தால் கூட அவங்களால அங்கே இருக்க முடியாது, ஊருக்கு வெளியே தான் இருக்க முடியும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்குள்ள நடக்கணும், நானும் அதை அனுபவிக்கணும்னா குருமார்களோட பாதாம்புயத்தை புடின்றாரு. பிறப்பையும் இறப்பையும் அறுத்து விடையான் பெருமருந்து ஒன்று சொல்லுவேன் பெட்புடன் கேளாய். நீ நான் ஒரு மருந்து சொல்றேன்டா, உனக்கு பிறப்பும் வராது இறப்பும் வராத ஒரு மருந்தை சொல்றேன், அதை நீ எப்படி நான் பணிஞ்சு கேளு. முருகன் உபதேசம் கொடுக்கும்போது சிவபெருமான் எப்படி நின்னா, கீழே நீ உக்காரு நான் மேலே நிற்கிறேன், சொல்றவன் குரு கேட்குறவன் சீடன், சிவபெருமானா இருந்தாலும் இதுதான் உண்மை. அப்ப என்ன சொல்றாருங்க, பணிஞ்சு நின்று கேளுப்பா. திறப்புடன் மனப்பூட்டும் சிந்தை கதவும் திறந்திடும் வகையறிந்து ஆடு பாம்பே. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன் மனப்பூட்டை உடைச்சிடும், உன் சிந்தனையில ஒரு தெளிவை உருவாக்கும். அது தெரிஞ்சால் மட்டும்தான் விண்ணுலகம் போகக்கூடிய வாழ்க்கை வழி கிடைக்கும்ன்றாரு ஐயா. யாரு? பாம்பாட்டி சித்தர். அப்போ இங்கே சொல்லக்கூடிய விஷயத்த அவ்வளோ உன்னிப்பாக நீங்கள் கேட்கணும், அவ்வளோ உன்னிப்பாக நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த பாடத்தினுடைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அனுபவம் தான் உங்கள் மனசையும் உங்கள் ஆன்மாவையும் பரிபக்குவமாக ஆக்கும். அதுதான் இங்கே செயல் செய்ய வைக்கும். அந்த செயலில் தெரிஞ்சிடும் நாம் யாருன்னு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.